வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் சேர்ப்பதற்காக மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள். தொண்ணூத்தி இரண்டாயிரம்க்கும் அதிகமான மக்கள் மனு அளித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
தமிழ்நாட்டில் நாற்பது நாட்களாக நடைபெற்று இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் முடிவு பெற்று கடந்த பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி நான்கு லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. இறந்தவர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள், அடையாளம் காண முடியாதவர்கள் என தொண்ணூத்தி ஏழு புள்ளி நான்கு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில தற்போது மீண்டும் புதிதாக அல்லது ஆட்சேபனை இருந்தால் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இணைக்க மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில சென்னையில சிறப்பு முகாம்கள் நடைபெற்றது. இந்த அடிப்படையில் இன்று வரை தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பேர் படிவம் ஆறை பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறாங்க. புதிதாக பெயர் இணைப்பதற்கு இணைப்பதற்கான அந்த விண்ணப்பத்தை தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு விண்ணப்பங்களும், அதே போல ஆட்சேபனைகள் இருக்கக்கூடிய படிவம் ஏழு வந்து ஆயிரத்தி ஏழு பேர் வரை இதுவரை விண்ணப்பிச்சிருக்காங்க. கடந்த நான்கு நாட்களாக இந்த பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இதுவரை சுமார் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு நபர்கள் படிவம் ஆறை பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறாங்க. நந்தா.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.